வனத்துறையினர் தண்ணீர் நிரப்பிய தொட்டிகள் கூட்டமாக யானைகள் தண்ணீர் அருந்தும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரல். கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் வனவிலங்குகள் நடமாட்டம் தற்போது அதிக அளவில் காணப்பட்டு வருகின்றது. வனப்பகுதியில் ஏற்பட்டிருக்கும் வறட்சி காரணமாக வனவிலங்குகள் வனத்தை விட்டு வெளியே வந்து ஊருக்குள் நுழைவது வாடிக்கையாகிவிட்டது. இந்த நிலையில் கோவை மாவட்டம் தடாகம் பள்ளத்தாக்கு பகுதியில் அமைந்துள்ள 24 வீரபாண்டி கிராமத்திற்கு உட்பட்ட சலீம் அலி பறவைகள் ஆராய்ச்சி நிலையத்தில் யானைகள் கூட்டமாக வந்து வனப்பகுதியை ஒட்டிய வனத்துறையினர் தொட்டியில் நிரப்பியுள்ள தண்ணீரை அருந்தும் காட்சியை அங்கிருந்த ஒருவர் அவரது செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளார். தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. மேலும் வனப்பகுதியில் வறட்சியை போக்க அதிக அளவு தண்ணீர் தொட்டி அமைக்க வேண்டும் என வனவிலங்கு ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.